அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் உருவானது மொந்தா புயல். புயல் எச்சரிக்கை காரணமாக தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள். மீண்டும் தமிழகத்தில் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படுமா? எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிரமாக வலுவடைந்து மொந்தா புயலாக மாறியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடந்த நான்கு நாட்களாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக மாறி பதிமூணு கிலோமீட்டர் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். நாளைக்குள் தீவிர புயலாக மாறக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை தீவிர புயலாக மாறும் மொந்தா புயல் ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா பகுதியில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள மொந்தா புயல் சென்னையிலிருந்து தற்போது நூ அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது இது மையம் கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வந்துள்ளது. தமிழகம் முழுவதும் பரவலாக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கடந்த இருபத்தி நாலாம் தேதி வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர புயலாக வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினோரு முப்பது மணியளவில் புயலாக வலுவடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். புயல் இன்று உருவாகும் என கணிக்கப்பட்ட நிலையில் முன்கூட்டியே புயலாக வலுப்பெற்றுள்ளது. இந்த புயலுக்கு மொந்தா என பெயரும் சூட்டப்பட்டது. தற்போது சென்னையிலிருந்து அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் வங்கக்கடலில் மையம் கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். கடந்த ஆறு மணி நேரத்திற்கு மற்றும் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை தீவிர புயலாக வலுப்பெற்று வடமேற்கு திசை நகர்ந்து ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா அருகே புயல் கரையை கடக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக தமிழகத்தில் சென்னை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமுதல் அதிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக எங்கெல்லாம் மழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். ஆந்திரா கடற்கரை பகுதி மசூலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் நாளை மாலை அல்லது இரவு நேரத்தில் கரையை கடக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக ஆந்திராவின் ஓங்கோல் முதல் நெல்லூர் வரையிலான தெற்கு ஆந்திரா பகுதியில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் எந்த மாவட்டங்கள் நாளை நாட்கள் முதல் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு புயல் காரணமாக இன்று முதல் அடுத்த நாளை நாளை மறுதினம் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் விட்டு விட்டு மழை பெய்யும் அறிவிக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர் அதே இடங்கள் மீண்டும் தமிழகத்தில் மிக கனமழை எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் புதுச்சேரி மாநிலங்கள் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் சிவகங்கை, தூத்துக்குடி உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் உள்ளூர் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் திருவள்ளூர் மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாட்கள் சிவகங்கை, தூத்துக்குடி ஆகிய இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பண்டிகை காலங்கள் என்பதால் உள்ளூர் விடுமுறை விடப்பட்டனர். தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும். விழுப்புரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புயல் கரையை கடக்க உள்ள நாட்கள் திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மற்றும் தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை தமிழகத்தில் இந்த புயலின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக தற்போது நிலவரப்படி இந்த புயல் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நாளை நாட்கள் கரையை கடக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அப்படி நாளை நாட்கள் கரையை கடக்கவில்லை என்றால் தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமுதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக புயல் எச்சரிக்கை குண்டு ஏற்றப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக கடலோரம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை.
அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை நாட்கள் மற்றும் இன்றைய நாட்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மொந்தா புயல் காரணமாக தமிழகத்தில் குறைவான மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மொந்தா புயலுக்கு முன்பாக மூன்று நாட்களுக்கு முன்பு தமிழகத்தில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இந்த புயல் காரணமாக இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதே போன்று தற்போது அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உள்ளது. ஆனால் தற்போது இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறியுள்ளது. ஆனால் இந்த புயல் தற்போது வரை தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படுத்தவில்லை. இந்த புயல் காரணமாக அதிகமான மாவட்டங்களுக்கும் கனமழை பெய்யவில்லை. தற்போது வரை மூன்றுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தற்போது வரை தமிழகத்தில் காலை அல்லது மாலை அல்லது மதியம் ஏதோ ஒரு நேரங்கள் விட்டு விட்டு மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் புயல் எச்சரிக்கை காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி தமிழகத்தில் அதிகாலை வேளையில் அல்லது மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் எந்த ஒரு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பண்டிகை காலங்கள் என்பதால் தமிழகத்தில் சிவகங்கை, தூத்துக்குடி ஆகிய இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்பட்டனர். ஆனால் இந்த கனமழை எச்சரிக்கை காரணமாக எந்த ஒரு பள்ளிகளும் கல்லூரிகளும் விடுமுறை விடப்படவில்லை என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக புதுச்சேரி மாநிலங்களில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் விடுமுறை விடப்படும் என தற்போது புதுச்சேரி மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.